பல்லடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸின் எண்பத்தாறாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பல்லடம் நகரம் சார்பில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் நந்தகோபால் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸின் எண்பத்தாறாவது பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்லடம் பச்சாபாளையத்தில் உள்ள மாகாளியம்மன் கோவிலில் ராமதாஸின் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றியும் மரக்கன்றுகள் நட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக மாவட்டச் செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட தலைவர் கிரீஸ் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.